வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருக்கும் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்தில் வலி, இப்படி எல்லாமே வருது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, எலும்பு தேஞ்சு போச்சு, தேய்மானம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எலும்பு தேஞ்சு போச்சு அப்படின்னா அப்போ ஒரு யோகா சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளில் சரி பண்ணிட முடியுது. 4 நாளில் தேஞ்சது சரியாகுதா? முதல்ல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த எலும்புகள் எல்லாமே நம்ம உடம்புல இருக்க எலும்புகள், இந்த தசை, அந்த நம்மளோட ஜவ்வு இதெல்லாம் இல்லைன்னா எலும்புலாம் தனித்தனியாக கிடக்கும். இப்போ இந்த எல்லா எலும்புகளையும் சேர்த்து கோர்த்து வைக்கிறது எதுன்னா அந்த தசைகள் அந்த ஜவ்வுகள், இவ்வளவு இதுதான். ஸோ இதோட பலம் குறையிறதும், அந்த இழுத்து வச்சிருக்கிற ஜவ்வோட பலம் குறையுதுன்னா கொஞ்சம் விட்டுடும், அப்போ கொஞ்சம் கேப் விழும். இல்லை அந்த மசில்ஸுக்கு பலம் குறைஞ்சிச்சுன்னா அதை ஒழுங்காக வேலை பார்க்க முடியாதப்ப எலும்புகளில் லோடு கிடைக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, வளர்சதை மாற்றம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த வளர்சதை மாற்றம் அப்படிங்கிறது எலும்புகளுக்கும் உண்டு. எலும்புகளுக்குள்ள செல்கள்லாம் இறந்து போகும், புது செல்கள் உருவாயிட்டு இருக்கும். ஸோ இதில் எலும்புகளுக்கு போக வேண்டிய இரத்தமும் போக வேண்டிய சத்துக்கள் போகாதப்ப அந்த வளரக்கூடிய செல்களோட எண்ணிக்கை குறைகின்ற பொழுது எலும்பானது லேசாக குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, குறையும். இது தேய்கிறதுனா தேய்கிறது கிடையாது. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா ரெண்டும் தேயுதுன்னு பயந்துடுறோம். எலும்பு தேஞ்சிருச்சுன்னு சொல்லிடுறாங்க, உடனே நம்ம பயந்துக்கிட்டு மூமெண்ட்டை குறைச்சிடுறோம். அது பயமே கூடாது. வலி என்பதற்கு பயந்தீங்கன்னா வலி திரும்ப திரும்ப வரும். வலிங்கிறது நாய் மாதிரி. வலியை பார்த்து, அதாவது நாம் வந்து அதை பார்த்து பயந்து ஓடுற வரைக்கும் நம்மளை விரட்டிக்கிட்டே வரும். என்னன்னு இப்படி திரும்பி நின்னீங்கன்னா அந்த நாய் நம்மளை விட்டு பயந்து அது என்ன ஓடும். ஸோ அதுதான் வலியும். வலியை பார்த்து என்றைக்கும் பயப்படவே பயப்பட, எலும்புகளில் வலிக்கு பயப்படவே பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த வலியை தாண்டி நீங்கள் திரும்ப கொடுங்க. அதாவது எலும்பு உடஞ்சிருச்சு அந்த மாதிரி விஷயங்கள் வேறு, இதெல்லாம் வேறு. எங்கேயா விழுந்துட்டீங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வலி வர்றதோட நிலை வேறு, அதை வேற மாதிரி பார்க்கணும். எலும்புல பிரச்சனையாக இருக்கலாம், ஜவ்வுல பிரச்சனையாக இருக்கலாம், ஜவ்வு கிழிஞ்சு போகிறது இதெல்லாம் இருக்கலாம். இது எங்கன்னா திடீர்னு ஏற்படுகிற வலி. கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற வலி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி பார்க்கக்கூடாது. அந்த வலியை வரவிடாமல் திருப்பி அந்த வலிக்கு எதிரான செயலை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம அந்த எலும்பு வந்து சத்துக்கள் போகாததுனால அதோட தன்மை, அதோட வளர்ச்சி மாறுகிற பொழுது அந்த இதாகிடுது ஒன்று. அடுத்தது அந்த இரத்த ஓட்டமானது குறைந்து போகிற, அந்த மூட்டுக்கு இரத்த ஓட்டம் குறையிறதுனால தான் மூட்டு வலி வர்றதுக்குன்னு மிக அதிகமான காரணம் வந்து மூட்டுக்கு போகிற இரத்த ஓட்டம் குறைஞ்சி போகிறது தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்ற காரணம் எல்லாமே. வயது ஆக ஆக வர்ற மூட்டு வலி இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா ரத்த ஓட்டம் குறைபாடு தான் ஃபஸ்ட்டு. அடுத்தது சத்து குறைபாடு.
ரெண்டும் தான். இதுக்கப்புறம் தான் மற்ற காரணங்கள், மற்ற இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% இது ரெண்டுமே மாட்டிடுது, மிச்சம் 20 தான் மற்ற எல்லா பிரச்சனைகளுமே பர்சன்டேஜ். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம அதற்கான இரத்த ஓட்டத்தை கொடுத்து அந்த மசில்ஸுக்கான சத்துக்களை கொடுத்து மசில்ஸை பலப்படுத்தணும்னாலே பாதி வலிகள் நம்மளை விட்டு, பாதி என்ன 75% வலிகள் நம்மளை விட்டு அந்தாண்ட போயிடும். ஸோ வலியை பார்த்து என்றைக்கும் பயப்படாதீங்க. தேஞ்சி போயிடுச்சுன்னு ரொம்ப பயந்துடாதீங்க. தேயிறதுனா ரெண்டும் தேயிறது, உராய்வுறது இல்லை. அப்படி தேஞ்சிக்கிறது ரொம்ப ரேர். ஒரு 100ல் 1% வந்து அந்த மாதிரி தேயக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நிலையில் நாம் கிடையாது. இப்போ தேயறதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வலி அதிகமாகிட்டு வருது. போன மாதம் கொஞ்சம் லேசாக இருந்துச்சு, வர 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 இப்போ அதிகமாகிட்டு வருது அப்படின்னா, அப்போ இந்த ஆரம்பிக்கிறப்ப தேய ஆரம்பிக்கிறப்பன்னா ஒரு எலும்பு எலும்பு தேய ஆரம்பித்தா வலி எப்படி இருக்கும்? அது அன்னைக்கே வந்திருக்கணும் இல்லையா? லேசாக தேயறதுலேருந்து வர்றது கிடையாது. அதனால் அப்படி நினைக்காதீங்க, தேயுதுன்னு நினைக்காதீங்க. அப்படி நினச்சிட்டிங்கன்னா இன்னும் பயம் வந்து மூமெண்ட்ஸ் குறைச்சிருவீங்க, அசைக்கிறதே விட்டு குறைச்சிருவீங்க. அப்போ என்ன பிடிச்சி போகும். அப்படி அசையாமல் இருக்கிற மசில்ஸ் இன்னும் டைட் ஆகும். டைட்டாக இருப்பாங்க அப்புறம் ரத்தங்கள் இன்னும் குறையும். மசில்ஸ் டைட் ஆகிறதுல தான் ரத்த ஓட்டம் குறையிறது மெயின் காரணம். அப்படி குறையும். அப்போ என்ன ஆகும், நமக்கு இன்னும் இன்னும் இன்னொன்று அது அதற்கு மேல் அதற்கு மேல் அதற்கு மேலே போகிற ரத்தம் குறைஞ்சி குறைஞ்சி இன்னும் டைட்டாக இன்னும் அசைக்க முடியாமல் கால் போயிடும், கை கழுத்தோ அசைக்க முடியாத நிலைக்கு போயிடும். ஸோ அது மாதிரி இல்லாமல் எதுக்குமே முதல்ல இந்த வலிங்கிறத இருந்து பயத்துலேருந்து வெளியில் வாங்க. தேய்மானம்ங்கிறத பார்த்து ரொம்ப பயப்படாதீங்க. அப்படியா எலும்பு எலும்பு உராய்ந்து தேய்வதில்லை. அங்கே ஏன் தேய்கிற நிலைக்கு போகுது அப்படின்னா அதோட வளர்ச்சி குறையுது. அதோட அதாவது இறக்கிற செல்கள் எண்ணிக்கை எதுவுமே வளர்கிற செல்களோட எண்ணிக்கை குறையுது. அப்போ என்ன அர்த்தம்னா அதோட சத்துக்களும் அங்கே ரத்த ஓட்டமும் இல்லை. அங்கே சத்துக்களை அனுப்புறதுக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதுக்கான வழியெல்லாம் பாருங்கள். அதுக்கு அடுத்தது முதல்ல வலிங்கிறதுலேருந்து ஒரு பயத்துலேருந்து வெளியில் வாங்க, மூமெண்ட்ஸ் கொடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. இப்போ மூட்டு வலின்னு ஆரம்பிக்குதுன்னா உடனே உட்கார்றதை குறைச்சிடக்கூடாது, நல்லா உட்காரணும். நான் இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ யோகா சிகிச்சையில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீங்கள் மூட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னா முழுமையாக உட்காரணும், எழுந்திரிக்கணும். எல்லா மூட்டுன்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்யணும். செய்யறதுக்கு தான் மூட்டு இருக்குது, உட்காரவே கூடாது மடக்கவே கூடாதுங்கிறதுக்கு இல்லை. அப்போ மூமெண்ட்ஸுக்கு குறைக்காதீங்க, குறைக்காத நிலைக்கு அதை சரிப்படுத்திக்கணும். அதுதான் இது மாதிரி முதல்ல இந்த தேஞ்சி போச்சுங்கிற பயத்தை மனசுலேருந்து எடுங்க. தேயிறதுன்னா ரெண்டு உராய்ந்து தேய்வதுங்கிறது கிடையாது. சொல்கிற 1% அதை விட்டுருவோம், உராய்ந்து தேய்வது கிடையாது. அதனால் அந்த எண்ணத்தில் பயந்துக்கிட்டு நீங்கள் இது சரியாகுமோ நாளாகுமோ பயப்படவே பயப்படாதீங்க. நல்லபடியாக கரெக்டான நான் சொல்கிற மெத்தடில் அதுக்கான ரத்த ஓட்டத்துக்கான வழியை ஏற்படுத்துங்க. மூமெண்ட்ஸ் கொடுங்க. அங்கே அந்த இடத்துல உள்ள மசில்ஸ்லாம் நல்லா தேய்ச்சிட்டு மூமெண்ட்ஸ் கொடுத்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துங்க. உங்களோட உடம்பு ஃபுல்லாகவே ரத்த ஓட்டத்தை, அப்போ உடனே கால் வலிக்குதுன்னா நடைய குறைச்சிருவீங்க. அது மாதிரி இல்லைனா ஏதோ ஒரு மூமெண்ட்ஸ் கொடுங்க. வேறு எப்படி மூமெண்ட்ஸ் கொடுக்க முடியும்? கால் வலிக்குதா உட்காந்துட்டு ஏதாவது பண்ணுங்க, கையை சுற்றுறது, உடம்பு அசைக்கிறது ஃபுல்லாக பண்ணுறது மாதிரி வேறு ஏதாவது மூமெண்ட்ஸ் கொடுத்து உடம்புல வந்து அந்த நிணநீர் ஓட்டத்தை அதிகப்படுத்தி எல்லாத்தையுமே இப்படி நம்ம வந்து மூச்சை நல்லா எடுத்து விட்டு நிறையா விட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அங்கே மாறும். மாறுறப்ப அந்த காலுக்கான மூமெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நீங்கள் வலிகளை மாற்றுறதுக்கான வழியை பார்க்கலாம். அப்புறம் அடுத்தது ஒவ்வொரு வலிக்குமா, மூட்டு வலிக்கு, கழுத்து வலிக்கும். இப்போ ஏற்கனவே நான் வந்து கழுத்து அண்டு ஷோல்டர் பெயினுக்குன்னு சொல்லி நெக் பெயினுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து ஷோல்டர் வலிலாம் தானாக போய்டும். நீங்கள் அதை தேஞ்சி போச்சு நம்ம அசைச்சிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இல்லாமல் அதெல்லாம் பாருங்கள். பார்த்து அதெல்லாம் பண்ணிங்கன்னா சரியாயிடும். அது மாதிரி மூட்டு வலிக்கலாம், அதெல்லாம் பாருங்கள். இது மாதிரி எதுக்குமே பயப்படாதீங்க, வலிக்கு பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு வலிக்கு பயப்படக்கூடாதுங்கிறதான் ஃபஸ்ட்டு. தேஞ்சி போச்சு பயத்தை விட்டுட்டு தேய்மானம் இல்லை, அது வந்து வளர்வில் குறைவு அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அதற்கான சத்துக்களை அனுப்புறதுக்கும் அதுக்கானதை நம்ம செஞ்சோம்னா ஈஸியாக சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோட தைரியமாக உங்கள் வலிகளிலிருந்து விடுபட்டு நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.